சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திங்கட்கிழமை என்பது சந்திரனின் நாளாகும். சந்திர பகவானின் அருள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் அவரை அனுதினமும் நாம் நினைக்க வேண்டும். நிறைய கடவுள்கள் நாம் வழிபட்டாலும் கிரகங்கள் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். நம் உடம்பில் ஆட்சி செய்யும் அவர்கள் முக்கியமாக நன்மையாக இருக்க வேண்டும். சக்தி நிறைந்தவர்களாக நம் உடம்பில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம் உடம்பிற்கு எந்த நோய் நொடியும் வராது, கிரகங்களால் எந்த பாதிப்பும் வராது. கஷ்டம் நஷ்டம் என்பது நாம் வாழ்க்கையில் சராசரியாக அனைவருக்கும் உண்டு. ஆனால் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்றால் அது நம்மை நாமே நாம் பாதுகாத்துக் கொள்வது என்பதுதான் முக்கியமான ஒரு அம்சமாகும். ஆகவே நம் உடம்பு ஆரோக்கியமாகவும் அழகாகவும் சக்தியாகவும் வைக்க வேண்டும் என்றால் நமக்கு மூளை பிரதானமாக இருக்க வேண்டும். மூளையோட இயக்கம் யார் அப்படின்னா சந்திர பகவான் அப்படின்னு சொல்லலாம். மூளை நன்றாக இயங்க வேண்டும் அப்படின்னா சந்திர பகவான் சொல்லலாம். இப்போ அந்த சந்திர பகவான் நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் திங்கட்கிழமை ஆறு டு ஏழு அந்த சந்திர ஹோரை வரும். அப்போ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹோரை. அந்தந்த நாட்களில் சூரியன் உதயத்திலிருந்து, அதாவது உங்கள் கண்ட்ரி உங்களது ஊர் எதுவாக இருப்பினும் எப்போ சூரியன் உதயமாகின்றாரோ அதிலிருந்து ஒரு மணி நேரம் அந்தந்த நாளுக்குரிய ஹோரையாகும். அது ரொம்பவே முக்கியம். அந்த நாள் அப்படிங்கிறது அந்த நாள் முழுவதும் நாம் நாளோடு பயணிக்கின்றோம். ஏன்னா நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இந்த திங்கட்கிழமைக்கு மட்டும் நம்ம ஏன் அவ்வளவு முக்கியமா சொல்றோம், மத்த நாட்களுக்கு நாம சொல்லாம அப்படின்னா, மத்த நாட்கள் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா நீங்க பொருள் வாங்கலாம், பொன் வாங்கலாம் அப்படின்னு நாம அது அதற்கென்று ஒரு விஷயம் இருக்கின்றது. புதன் அப்படின்னா குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்க்கிறது, புக்கு வாங்குறது, இப்படி நம்ம சொல்லுவோம். வியாழக்கிழமை அப்படின்னா குரு வழிபாடு, நமக்கு குருவாக இருப்பவர்கள் ஆசிரியர்கள் அனைவரிடமும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது. வெள்ளிக்கிழமை அப்படின்னா பூஜை வழிபாட்டு முறைகள், சுக்கிர காலம் அது. சனிக்கிழமை அப்படின்னா சனி பகவான் அம்சமாக அந்த பூஜை வழிபாட்டு முறைகள் நாம் செய்வோம். இப்படி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு தத்துவங்கள் நிரங்கி நிரம்பி உள்ளன. அப்ப இந்த திங்கட்கிழமைக்கு நாம அவ்வளவு முதல் ஹோரை, அந்த ஆறிலிருந்து ஏழு வரை அந்த முதல் ஹோரை ஒரு மணி நேரம் நாம் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த ஒரு மணி நேரம் நாம் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். நம் மனதுக்கு குழப்பம் இல்லாமல் சந்திர மௌலீஸ்வரா போற்றி போற்றி என்று கூற வேண்டும். சந்திர பகவானுக்கு மௌலீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. அவரை அவர் நாமம் திருநாமம் உங்களுக்கு மௌலீஸ்வரர் அப்படின்னு வரல அப்படின்னா சந்திர பகவானே ஓம் சந்திர பகவானே போற்றி போற்றி அப்படின்னு நீங்க அந்த ஒரு மணி நேரம் அவரை நினைத்து அந்த ஒரு மணி நேரம் அவ்வளவு அதிகாலையில நாம எதுவும் சாப்பிட மாட்டோம். இருப்பினும் நாம் காஃபியோ டீயோ தண்ணீர் தேன் இப்படி பருகிற வழக்கம் இருந்தால் அந்த ஒரு மணி நேரம் தள்ளி வைத்து விட்டு அவரை நினைத்து வழிபடும் பொழுது நமக்கு மூளை என்பது அபாரமாக வேலை செய்யும். ஏன் அந்த சந்திர ஹோரை அந்த நேரம் முக்கியம் என்றால், மூளையின் பாதிப்பு அந்த நேரத்தில் நாம் ஏதோ ஒரு வகை சாப்பிட்டாலும் சரி, உறங்கிக் கொண்டிருந்தாலும் சரி, நமக்கு அந்த பாதிப்பு அதிகமாக கூடும் அப்படின்னு சயின்டிபிக்காவும் நிறைய வார்த்தைகள் உண்டு. ஆன்மீக ரீதியாக சந்திர பகவான் மனம் குளிர வேண்டும் என்றால் அந்த நேரம் அவரை உபவாசம் இருந்து வழிபட்டால், அவருடைய திருநாமங்களை சொன்னால் அவர் சந்தோஷம் அடைவார் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான தகவல் இது. இதனை நாம் செய்யும் பொழுது நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். நம் உடம்புக்கும் சரி, மனதுக்கும் சரி, ஆரோக்கியத்திற்கும் சரி. ஒரு வாரம் செய்து பாருங்கள், மறு வாரம் உங்களுக்கு நல்ல பலன் தெரியும். செய்து பாருங்கள், புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.